சுனாமி ஆழிப்பேரலையில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து உடுத்துறை சுனாமி நினைவாலயத்தில் அஞ்சலி நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சுனாமியில் உயிரிழந்தவர்களுக்காக முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ஐயனார் கோவிலடி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவு தூபியில் மத வழிபாடுகள் நடைபெற்றன. சுனாமி பேரவலத்தின் இருபத்தோராவது ஆண்டு நினைவு தினம் வவுனியாவில் பூந்தோட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள இலங்கையின் முதலாவது சுனாமி நினைவாலயத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. மட்டக்களப்பு திருச்செந்தூர் பகுதியில் உயிர்நீத்த உறவுகளை நினைவு கூறும் வகையில் அங்குள்ள சுனாமி நினைவு தூபியில் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் விசேட வழிபாடுகள் நடைபெற்றன. இதேவழி புதுமுகத்துவாரம் பகுதியிலுள்ள சுனாமி நினைவு தூபியிலும் அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெற்றன. சுனாமியில் உயிரிழந்தவர்களுக்கு நாவலடி சுவாமி நினைவு தூபியில் மத அனுஷ்டானங்களுடன் அஞ்சலி நிகழ்வுகளும் நடைபெற்றன. மட்டக்களப்பு ஓந்தாச்சி மடத்திலும் சுனாமி நினைவேந்தல் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இதேவேளை கல்முனை கடற்கரையில் உள்ள சுனாமி நினைவு தூபிக்கு முன்பாக ஆழிப்பேரலை அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களுக்கு சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. காரைத்தீவு கடற்கரையிலும் சுனாமி நினைவு தூபிக்கு முன்பாக அஞ்சலி நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கிண்ணியா கடலூர் முருகன் கோயிலில் சுனாமியில் உயிரிழந்தவர்களுக்கு விசேட பூஜைகள் நடைபெற்றன. இதேவேளை கிண்ணியா ரஹ்மானியா நகர் ஜும்மா பள்ளிவாசலில் சுனாமியில் உயிர்நீத்தவர்களுக்காக விசேட தூவா பிரார்த்தனை நடைபெற்றது. திருகோணமலை மூதூர் தக்வா நகர் ஜும்மா பள்ளிவாசலில் உயிரிழந்தவர்களுக்காக துவா பிரார்த்தனை நடத்தப்பட்டது.